Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் யமுனாவோட இந்த நிலைமைக்கு நிவின் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நிவினை நம்ப வச்சு விஜய் பார்த்தீங்கன்னா நிவினை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் இன்வால்வ் ஆயிருக்கேன்னு தெரியாமல் காவேரி கிட்ட நீங்களே போய் சொல்லிடுங்க பிரதர் அப்படின்னும் ரொம்ப thanks அப்படின்னும் சொல்லிட்டு விஜய் கிளம்பி, அதாவது நம்ம காவேரிக்கு சந்தேகமே வராத மாதிரி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது நிவின் காவேரிக்கு ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க. நான் எவ்வளோ நம்பிக்கையாக உங்களுக்கு சொன்னேன் வந்துடுங்க வந்துடுங்கன்னு, ஆனால் நீங்கள் வராமல் ஏமாத்திட்டீங்கல்ல, இனி எந்த விஷயத்துலையாவது யமுனா என்ன நம்புவாளா அப்படின்னு சொல்லி. அப்போ தான் நிவின் சொல்கிறாரு, நான் ஏன் வரலை அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் பேச விரும்பலை, நான் ரொம்ப முக்கியமான வேலையாக வெளியூர் போயிருந்தேன், அதனால தான் ஃபோனை எடுக்க முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க, கல்யாணத்தை நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நிவின் அப்படின்னு காவேரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்க, ஆமாம் நான் வரக்கூடாதுன்னு நினைக்கல, உங்களுக்காக, அதாவது உங்களுக்காக நான் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது காவேரி இருந்துட்டு என்ன திடீர்னு வாங்க போங்கன்னெலாம் பேசிக்கிட்டு அப்படின்றாங்க. ஆமாம் இப்போது நீங்கள் இன்னொருத்தரோட ஒய்ஃப் இல்லை, என்ன இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நான் கொடுக்கணும், சாரி காவேரி, இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. யமுனா கிட்ட போய் காவேரி குதிச்சு பயங்கர சந்தோஷமாக இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு ரொம்ப சந்தோஷம், யமுனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். விஜய் கிட்ட போய் நான் 30 நாள் சொல்லியிருந்தேன், 30 நாள் இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்னு, பார்த்தீங்களா ஒரே நாளில் நடத்தி காட்டிட்டேன், நாளைக்கே இந்த கல்யாணம் நடக்கும்னு நிவின் சொல்லியிருக்காரு. அவர் வேணும்னு எல்லாம் வராமல் இல்லை, எங்கேயோ வெளியில் போயிருந்தாராமா அப்படின்னு சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி நிவினை பற்றி சந்தோஷமாக நினைக்கிறாங்க நம்ம விஜய். அதே நேரத்தில் யமுனா விஜய்க்கு சைகை பண்ணுறாங்க, நீங்கள் தானே அப்படி, ஆமாம் அப்படின்னு சொல்லி விஜயும் சொல்கிறாரு.
விஜய்க்கு சைகை பண்றாங்க, நீங்க தானே அப்படி.
அடுத்த நாள் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியுது. அதே நேரத்தில் நம்ம காவேரி வீட்டில் யாருமே சேர்த்துக்க மாட்றாங்க, பயங்கரமாக கோவப்படுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிடுறாங்க யமுனாவும் காவேரியோட அம்மாவும். அதுக்கப்புறம் விஜய் அவங்களோட வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம நிவினையும் யமுனாவையும். இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.